பொதுமக்களுக்கு மின்சார வாரியத்தின் அன்பான வேண்டுகோள். தற்போது வடகிழக்கு பருவமழை துவங்கியுள்ளது. இதனால் அவ்வப்போது காற்று, இடி, மின்னலுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். இதுபோன்ற நேரங்களில் மின் விபத்துக்கள் ஏற்படாமல் இருக்க பொதுமக்கள் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு மின்சார வாரியத்தின் சார்பில் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நீங்கள் செல்லும் பாதையிலோ, உங்கள் வீட்டின் அருகிலோ அல்லது உங்களது வயல்வெளிகளிலோ மின்சார கம்பிகள் அறுந்து விழுந்திருந்தால் அதனை அப்புறப்படுத்தவோ தொடுவதற்கோ தயவுசெய்து முயற்சி செய்ய வேண்டாம். அறுந்து விழுந்த கம்பிகளில் மின்சாரம் இல்லாமலும் இருக்கலாம், தவிர்க்க முடியாத சில காரணங்களினால் மின்சாரமும் இருக்கலாம். அறுந்து கிடக்கும் கம்பியை தொட்டதாலோ அல்லது தெரியாமல் மிதித்ததாலோ யாரேனும் மின்சாரம் தாக்கி பாதிக்கப்பட்டால் அவரை நேரடியாக காப்பாற்றிக்க தயவு செய்து முயற்சிக்க வேண்டாம். காய்ந்த மரக்கட்டை, பிளாஸ்டிக் கட்டைகள் போன்றவற்றின் மூலம் பாதிக்கப்பட்டவரை காப்பாற்ற முயற்சி செய்யலாம். அதற்கு முன்னர் உடனடியாக உங்கள் பகுதி மின்சார வாரிய அலுவலகத்திற்கும் உங்களுக்கு தெரிந்த மின்சார வாரிய பணியாளர்களுக்கோ உடனடியாக தகவல் தெரிவியுங்கள். உங்கள் பகுதியில் உள்ள டிரான்ஸ்ஃபார்மரில் ஃபீஸ் போய்விட்டால் அதனை நீங்களாகவே மாற்றுவதற்கு முயற்சி செய்ய வேண்டாம். இது ஆபத்தில் முடியும், உயிரிழப்பும் ஏற்படும். உடனடியாக மின்சார வாரிய அலுவலகத்திற்கு தகவல் கொடுத்து டிரான்ஸ்ஃபார்மரில் ஃபீஸை மாற்றுவதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும். மின்சார கம்பிகளுக்கு பக்கத்தில் வளர்ந்துள்ள மரங்களின் கிளைகளை மின்சார கம்பிகள் படாமல் இருக்க அவற்றை வெட்டும்போது மின்சார வாரியத்துக்கு தகவல் கொடுத்த பின்னரே பாதுகாப்பான முறையில் வெட்ட வேண்டும். உங்களது ஆடு மாடு போன்ற கால்நடைகளை மின்சார கம்பங்களிலோ அல்லது அதன் ஸ்டே கம்பிகளிலோ தயவு செய்து கட்ட வேண்டாம். அவ்வாறு கட்டினால் உங்களது கால்நடைகளுக்கு உயிரிழப்பும் ஏற்படும், உங்களுக்கு நஷ்டமும் உண்டாகும். சவ ஊர்வலத்தில் செல்பவர்கள் சிலர் பூமாலைகளை மின்சார கம்பிகளில் தூக்கி எறிகிறார்கள். இதனால் மின்சார கம்பிகள் அறுந்து விழுந்து ஊர்வலத்தில் செல்பவர்களுக்கும் இறுதி ஊர்வலம் நடத்த வேண்டிய சூழ்நிலை ஏற்படும் என்பதை கவனிக்க வேண்டும். மின்சார கம்பிகளுக்கு அருகில் புதிய கட்டடம் கட்டுபவர்கள் கம்பிகளுக்கும் கட்டடத்திற்கும் பக்கவாட்டில் குறைந்தபட்சம் 5 அடி இடைவெளி இருக்குமாறு கட்ட வேண்டும். 5 அடிக்கும் குறைவான இடைவெளி இருந்தால் உங்களது பகுதி மின்சார வாரிய அலுவலகத்தை அணுகுங்கள். உங்களுக்கு தக்க ஆலோசனை வழங்குவார்கள். இப்படிப்பட்ட கட்டடங்களில் பணிபுரியும் கட்டட தொழிலாளர்கள் காங்கிரீட் கம்பிகளை மின்சார கம்பிகளுக்கு அருகில் எடுத்துச் செல்லும் போது மிகுந்த கவனமாக பணிபுரிய வேண்டும்.
தாய்மார்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். மாடியில் துணிகளை உலர்த்துவதற்கு கட்டப்படும் கம்பிகளை மின்சார சர்வீஸ் பைப்பில் சேர்த்து கட்ட வேண்டாம். அவ்வாறு கட்டினால் துணி உலர்த்த கட்டப்படும் கம்பியில் மின்சாரம் பாய்ந்து மின் விபத்து ஏற்படலாம். இடி மின்னல் போன்ற நேரங்களில் வீடுகளில் டிவி போன்ற மின்சார சாதனங்களை பயன்படுத்துவதை தவிர்க்க வேண்டும். செல்போனில் பேசுவதை நிறுத்திவிட வேண்டும். செல்போனை சார்ஜில் போட்டுக்கொண்டே பேசுவதையும் பாட்டு கேட்பதையும் தயவு செய்து தவிர்க்க வேண்டும். விவசாய பெருங்குடி மக்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். இடி மின்னல் போன்ற நேரங்களில் தயவு செய்து வயலில் வேலை செய்ய வேண்டாம். பெரிய மரங்களின் கீழ் நிற்பதையோ, வெட்ட வெளியில் இருப்பதையோ, தண்ணீர் தேங்கிய பகுதிக்கு அருகில் நிற்பதையோ தவிர்த்திட வேண்டும். மழைக்காலங்களில் ஈரமான கைகளில் சுவிட்சுகளை போடுவதோ நிறுத்துவதோ கூடாது. குறிப்பாக இடது கைகளில் மின்சார சாதனங்களை பயன்படுத்துவதை தவிர்க்க வேண்டும். பக்கெட் போன்ற பாத்திரங்களில் மின்சார ஹீட்டரை வைத்து தண்ணீர் சுட வைக்கும் போது தண்ணீர் சூடாகிவிட்டதா என்று பார்க்க சுவிட்சை நிறுத்திவிட்டு பிளக்கை எடுத்த பின்னரே தண்ணீரை தொட்டு பார்க்க வேண்டும். இதனால் மின் விபத்தை தவிர்க்க முடியும். காட்டு விலங்குகளிடமிருந்து பயிர்களை பாதுகாக்க வயல்களில் மின்சார வேலி சிலர் அமைக்கின்றனர். இதனால் பல உயிர்கள் பலியாகி உள்ளன. இது சிறை தண்டனைக்கு உரிய குற்றமாகும். எனவே வயல்களில் மின்சார வேலி அமைப்பதை விவசாய பெருங்குடி மக்கள் தயவு செய்து தவிர்த்திட வேண்டும். இத்தகைய அறிவுரைகளை பொதுமக்கள் தயவு செய்து பின்பற்றி மின்சார விபத்தில்லாத தமிழகத்தை உருவாக்க வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.